விஜயநகரில் ஒரு செட்டியார் இருந்தார். அவர் பெரிய வியாபாரி. சர்க்கரை சிறிது ஈரமாக இருந்ததால் அவர் வெயிலில் காய வைத்தார். அந்த சர்க்கரையும் வெள்ள வெளேர் என்று இருந்தது. இதை தெனாலிராமன் பார்த்தான். செட்டியாரிடம், இது என்ன? என்று கேட்டான். இது வெள்ளை மணல் என்றார். அவர் மனதுக்குள் தெனாலிராமனை ஏமாற்றி விட்டதாக கருதினார். இது சர்க்கரை என்பதை நன்கு அறிந்து கொண்டான் தெனாலிராமன். உடனே வீட்டிற்குச் சென்றான். தன் மகனை கையோடு அழைத்து வந்தான். இருவரும் சர்க்கரையை வேகமாக அள்ளி வாயில் போட்டுக் கொண்டே இருந்தனர். இதைப் பார்த்த செட்டியார், என்னப்பா நீங்கள் இருவரும் இப்படிச் செய்கிறீர்களே? என்று கேட்டார். எருமை மாடு இறந்துவிட்டது. அதனால் தான் வாயில் மண்ணை அள்ளிப் போட்டுக் கொண்டிருக்கிறோம் என்றான். இதைக் கேட்ட செட்டியாருக்கு கோபத்திலும் சிரிப்பு வந்துவிட்டது. பின் செட்டியார் சர்க்கரையை ஆள்விட்டு விரைவாக கோணியில் அள்ளிக் கொண்டார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நன்றி.